அவர் வந்து இப்போ வர ஜென்ரேஷன் வந்து Vijay தான் வருவார், சிஎம்மாக வருவாருன்னு நினச்சி அவர் இந்த கட்சியில் சேர்ந்துருக்கலாம். அது அவரோட பொலிட்டிக்ஸ் பிளானாக கூட இருக்கலாம்.
ஆனால் அதிமுகவுடைய வீழ்ச்சி இதுலேருந்து ஆரம்பிக்குது. காரணம், அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு பகுதியை சேர்ந்த நிர்வாகிகள் பூரா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, ஒரு கொங்கு மண்டலத்தில் இருக்க Senkottaiyan, இப்படி ஒவ்வொரு ஆட்களும் கணிசமான வாக்கு வங்கி வச்சுருக்கவங்க பூரா ஒரு பழைய முகம். அவங்க பூரா அந்த இயக்கத்தை விட்டு வெளியில் வரப்ப மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் அதிமுகவுக்கு.
இன்னும் வந்து ஓபிஎஸ் நிறையா பேர் சேர போகிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம் நியூஸில். நாஞ்சில் சம்பத் எல்லாருமே சேரட்டும். சேர்ந்தாலுமே பெரிய பாதிப்பு வரவே வராது. கண்டிப்பாக அந்த வட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து டிஎம்கே ஜெயிக்கும். அது வந்து மக்களோட குரலாகவும் இருக்குது, என்னோட இதுவும் இருக்குது.
இப்போ ஈவன் டிவி TVK க்கு போனாலுமே வந்து நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க அந்த சால்வை போடுறது இன்னும் அவரால் வந்து அக்செப்ட் பண்ண முடியல. ஒரு அரை மணி நேரம் தான் போய் உட்காந்து அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஸோ இதனால ADMK க்கு செட்பேக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஆல்ரெடி அவங்க செட்பேக் ஆகிட்டாங்க. செங்கோட்டையனால தான் ஆகும் அப்படின்றல கற்பனை வச்சு அவங்க மறுபடியும் அங்கே வந்து அவங்களோட தான் தக்க வச்சுக்குவாங்க. Vijay க்கு இது ப்ளஸ் பாயிண்ட் தான்.
எம்ஜிஆர் காலத்தில் அதிமுகவில் சேர்ந்தவர் Senkottaiyan. ஒன்பது முறை எம்எல்ஏ, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் அரசியல் அனுபவம் கொண்ட மூத்த அரசியல்வாதி. அதிமுகவை ஒருங்கிணைக்கிறேன் என கூறியபோது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் கட்சி ஒருங்கிணைந்து விடுமென நம்பிக்கை பிறந்தது. முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் தினகரனுடன் இணைந்து முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். சசிகலாவை சந்தித்தது அதிமுக ஒருங்கிணைப்பு தொடக்கம் என பார்க்கப்பட்டது. ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தனது முடிவில் சற்றும் மாற்றம் இல்லை என்பதை காண்பிக்கும் விதமாக Senkottaiyan ஐ கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கினார். தொடர்ந்து அவர் எங்கு செல்வார் என்ற கேள்வி எழுந்து வந்த நிலையில் நேற்று முன்தினம் தமிழ்நாடு சபாநாயகரை சந்தித்து தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார் Senkottaiyan. எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த கையோடு Senkottaiyan தங்கள் பக்கம் இழுக்க திமுக அமைச்சர் சேகர்பாபுவை வைத்து கடும் முயற்சி நடந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் திமுகவுக்கு டாடா காட்டிய Senkottaiyan எம்எல்ஏ பதவியை உதறிய கையோடு தவெக Vijay யுடன் ஆலோசனை நடத்தினார். நேற்றைய தினம் பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் Vijay முன்னிலையில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவருக்கு தவெக கட்சியில் நிர்வாக குழு தலைவர் ஒருங்கிணைப்பாளர் என்ற பொறுப்பு வழங்கப்பட்டது. எழுபத்து ஆறு வயதில் எம்ஜிஆருக்கு பிறகு Vijay யை தலைவராக ஏற்று அரசியலில் பயணிக்க தொடங்கியுள்ளார் Senkottaiyan. ஆளும் கட்சியான திமுகவின் அழைப்பையே நிராகரித்துள்ளார் என தவெக வட்டார தகவல் தெரிவிக்கிறது. தவெகவில் இணைந்துள்ள Senkottaiyan இன் வருகை தவெக என்ன பயனை தரும், யாருக்கு பலவீனத்தை ஏற்படுத்தும் என்பது தொடர்பாக மக்கள் கூறிய கருத்தை பார்க்கலாம்.
இது Senkottaiyan ன்றவர் வந்து அதிமுகவோட தீவிர விசுவாசி, எப்போ இருந்திருக்கிறான்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ அப்படின்னும் போது பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய டிஎம்கேல போய் சேரணுன்றது கரெக்டாக இருக்காது. ஸோ ஆனால் அவர் வந்து பதவி இல்லாமல் இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போ அவர் ஆல்டர்னேட்னு பார்க்கும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய பிஜேபியாக இருக்கட்டும், ஏன்னா அங்கேருந்து பிரச்சனை தான் வராரு. ஸோ அவர் வேற வழியே இல்லைன்ற பட்சத்துக்கு மட்டும்தான் அடுத்து உருவாயிருக்கக்கூடிய டிவிகேக்கு வந்து அவர் இருக்குது, அங்கே போயிருக்கிறாருங்க. இப்போ ஈவன் டிவி டிவிகேக்கு போனாலுமே வந்து நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க, அந்த சால்வை போடுறது இன்னும் அவரால் வந்து அக்செப்ட் பண்ண முடியல. ஒரு அரை மணி நேரம் தான் போய் உட்காந்து அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்குமே வந்து போஸ்டிங் கொடுக்குறது அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, டெப்டி சிஎம் இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. பட் அது TVK வந்து ஆட்சிக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்டையராக இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாரோடதுமே பார்த்தீங்கன்னு சொன்னால், ரிப்போர்ட்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்ப்புகள் வந்து இல்லைங்க. ஸோ இது வந்து டைம் எடுக்கும். பட் அது வரைக்கும் அவர் அங்கே கண்டினியூ பண்ணுவாரான்றதும் தெரியாது. மேபி எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து மாற்றங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அவருக்கு. ஸோ இப்போ இவரோட மூவ்மெண்ட் வந்து பெரிய இம்பாக்ட் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா ஓவரால் தமிழ்நாட்டில் வந்து கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா புதுசாக வந்திருக்க கட்சி இப்போ யங்ஸ்டர் யங்ஸ்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு புதுசாக வந்திருக்க கட்சியில் வந்து இவர் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றது தான், வேற வழி இல்லைன்றதுனால தான் அங்கே போயிருக்கிறாருன்றது பாயிண்ட். பட் இவர் வந்து கொங்கு பெல்ட்டுக்குரியவர். ஸோ கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் அவர் எடப்பாடிக்கும் இருக்குதுங்க, அண்ணாமலைக்கும் இருக்குதுங்க, ஈவன் அவர் செந்தில் பாலாஜியும் இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல வந்து இவர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் தொகுதிக்கு மட்டும்தான் இவர் வந்து கொஞ்சம் பிரைட்டாக தெரிகிறார். மற்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த பிரைட்னு இருக்கு. ஸோ பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி தான்.
எம்ஜிஆர் காலத்திலிருந்து திமுகவை எதிரியாகவே பார்த்துட்டாரு. ஸோ அங்கே போகிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லை. ஏடிஎம்கேல அவருக்கு ஆல்ரெடி வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ இதனால ஏடிஎம்கேக்கு செட்பேக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஆல்ரெடி அவங்க செட்பேக் ஆகிட்டாங்க. செங்கோட்டையனால தான் ஆகும் அப்படின்றல கற்பனை வச்சு அவங்க மறுபடியும் அங்கே வந்து அவங்களோட தான் தக்க வச்சுக்குவாங்க. Vijay க்கு இது ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா Vijay யை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் இல்லாமல் இருந்ததுனால தான் நிறையா பிரச்சனைகளை இப்போ வரைக்கும் சந்திச்சார். இவர் வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக அவர் வந்து கிரவுண்ட் லெவலில், பூத் லெவலில் என்ன மாதிரி மைக்ரோ லெவலில் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி அவர் வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது Vijay க்கு ப்ளஸ்ஸு. Senkottaiyan உக்கு ப்ளஸ்ஸாக மைனஸான்னு கேட்டிங்க அப்படின்னா Senkottaiyan உக்கு வந்து அரசியலில் இருக்கணும். ஏன்னா வயசானாலும் கடைசி வரைக்கும் அரசியலில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு கட்சிக்கு போகணும். எங்கே போனாலும் அவருக்கு இது பெட்டராக தெரியும்.
அவர் வந்து இப்போ வர ஜென்ரேஷன் வந்து Vijay தான் வருவார், சிஎம்மாக வருவாருன்னு நினச்சி அவர் இந்த கட்சியில் சேர்ந்துருக்கலாம். அது அவரோட பொலிட்டிக்ஸ் பிளானாக கூட இருக்கலாம்.
இது டி ஏடிஎம்கேக்கு என்ன மாதிரி இருக்குமா? வீக்கர் ஆகுமா? ADMK வீக்கர் ஆகுமா? இல்லை யார் யாருக்கு போட்டி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க இருபத்தி ஆறு தேர்தலில்?
Vijay இருப்பார், ஆனால் விசஸ் யாருன்னு தெரில. மோஸ்ட்லி வந்து Vijay க்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த ஜென்ரேஷனில் இருக்க பீப்புள்ஸ். ஸோ Vijay வர வாய்ப்பு இருக்குது.
என்ன காரணம் Vijay க்கு சப்போர்ட்?
புது புது ஸ்கீம், அப்புறம் வந்து ஃபுல்லாக நியூ ஜென்ரேஷனாக இருக்காங்க. யூத்துக்கு வந்து கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தராங்க. அதனால்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்றம் வருது, மாற்றம் வரலன்றது இரண்டாவது பட்சம். ஆனால் அதிமுகவுடைய வீழ்ச்சி இதுலேருந்து ஆரம்பிக்குது. காரணம், அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு பகுதியை சேர்ந்த நிர்வாகிகள் பூரா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, ஒரு கொங்கு மண்டலத்தில் இருக்க Senkottaiyan, இப்படி ஒவ்வொரு ஆட்களும் கணிசமான வாக்கு வங்கி வச்சுருக்கவங்க பூரா ஒரு பழைய முகம். அவங்க பூரா அந்த இயக்கத்தை விட்டு வெளியில் வரப்போ மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் அதிமுகவுக்கு. அந்த அதிமுகன்ற ஒரு ஒருங்கிணைந்த ஒரு கட்சி இருக்கிறப்ப பல கட்சிகள் கூட்டணி சேர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. அந்த வாய்ப்புகளை தவற விட்டார். இப்போ இருக்கிற பார்வையில் பார்க்குறப்ப எல்லா எதிர்கட்சியிலும் பிரிஞ்சு இருக்குது, ஒரு ஒருங்கிணைந்த நிலையில் இல்லை. விஜயா திமுகவா என்ற ஒரு நிலைமைக்கு இன்றைக்கு எடப்பாடி ஆளாக்கி விட்டார். அதுதான் நிதர்சனமான உண்மை. Senkottaiyan போனது வந்து Vijay க்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா அவருக்கு ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தை வச்சு அவரால் என்ன செய்ய முடியுமோ அதை வழிகாட்டுவார். அதை Vijay யினுடைய கட்சி மக்கள் மத்தியில் அவங்களுடைய கொள்கைகளை என்ன கொண்டு சேர்க்கிறாரோ அதன் பிரகாரம் அவருடைய வளர்ச்சி வீழ்ச்சின்றது அது அவருடைய சார்ந்த ஒரு விஷயம்.
திமுகவுக்கு வந்து எப்பவுமே ஓட்டு வங்கி எப்பவுமே இருக்கும். நிறையா திட்டங்கள் இருக்குது. அப்படிங்கும்போது வந்து மகளிர் இடத்துலையும் வந்து நல்ல மதிப்பு இருக்குது. அப்படிங்கும்போது இது பெரிய பாதிப்பு வந்து ADMK க்கு தான் இருக்கும். டிஎம்கே கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இன்னும் வந்து ஓபிஎஸ் நிறையா பேர் சேர போகிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம் நியூஸில். நாஞ்சில் சம்பத் எல்லாருமே சேரட்டும். சேர்ந்தாலுமே பெரிய பாதிப்பு வரவே வராது. கண்டிப்பாக அந்த வட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து டிஎம்கே ஜெயிக்கும். அது வந்து மக்களோட குரலாகவும் இருக்குது, என்னோட இதுவும் இருக்குது. பார்ப்போம். Senkottaiyan உக்கு வந்து அவருக்கு வந்து அவரோட செல்வாக்கை பயன்படுத்தி அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தை திருப்பி ஜெயித்தாலும் அது வந்து அவரோட வெற்றி. இது வந்து யாரோட இதுவும் கிடையாது. அவரோட வெற்றி வந்து அவரே தீர்மானிக்கட்டும். அது TVK க்கு வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் தெரில. அவங்களும் வரட்டும், பார்ப்போம். மக்கள் நல்லது பண்ணால் யாருன்னா வரட்டும்.
இப்போ TVK TVK க்கு இந்த Senkottaiyan ஓட வருகை எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல?
ஏன்னா ஒரு மூத்த அரசியல்வாதி அவர் வந்து முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் வழிவகுத்து கொடுத்தவர். அப்படிங்கும் போது இவருக்கு ஒரு நல்ல ஒரு வழி வகுத்து கொடுப்பாரு. அரசியல் பயணத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார்.